Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் காளைகளுக்கு முன்பதிவு தேதி திடீர் அறிவிப்பால் கால்நடை மருத்துவமனையில் குவியும் காளை உரிமையாளர்கள். ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் புதிய காளைகளுக்கு மட்டுமே பரிசோதனை. கடந்த முறை பரிசோதனை செய்த சான்றிதழை வைத்து சரிபார்த்தலின் அடிப்படையில் இந்த முறை ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க அடையாள சான்றிதழ். உலக புகழ்பெற்ற மதுரை ஜல்லிக்கட்டு போட்டிக்கான காளைகளை கால்நடை மருத்துவமனையில் ஜல்லிக்கட்டு காளைகள் பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா அவனியாபுரத்தில் தைப்பொங்கல் அன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான காளைகளை கால்நடைத்துறையினர் பரிசோதித்து சான்றிதழ் அளித்த பின்னரே ஜல்லிக்கட்டு போட்டியில் அனுமதிக்கப்படும். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிக்கான காளைகள் தகுதி பரிசோதனை அவனியாபுரம் கால்நடை மருத்துவமனையில் நடைபெற்று வருகிறது. கால்நடை மருத்துவர் உட்பட மூன்று பேர் கொண்ட கால்நடைத்துறை குழுவினர் நாட்டு மாட்டு இனங்கள் மட்டுமே ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்ற அடிப்படையில் பல சோதனைகள் நடைபெற்றன. கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கான உயரம் நூற்று இருபது சென்டிமீட்டர், கொம்பு கூர்மையாக இருக்கக்கூடாது, கண் பார்வை, கொம்பு இடைவெளி, உடற்தகுதி போன்றவை பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஜல்லிக்கட்டு போட்டியில் நாட்டு மாடுகள் மட்டுமே பங்கு பெற வேண்டும்.